kallakurichi யில் மெத்தனால் என்கிற ரசாயன கலவை கலந்த கலவையை குடித்ததினால் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் இறந்தது, அதாவது கொஞ்சம் 52 பேருக்கு மேற்பட்டவர்கள் இறந்தது என்பது வருந்தத்தக்க ஒரு செயல், விரும்பத்தகாத ஒரு செயல். யாரும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் அதை கடந்த 2 நாட்களாக சட்டமன்றத்திலே 40க்கு 40 தொகுதிகளிலேயும் தோல்வியை கண்டிருக்கிற ஒரே காரணத்தாலே மக்கள் மன்றத்திலே தோல்வியை கண்டுவிட்டோம், சட்டமன்றத்திலே ஏதாவது பிரச்சனைகளை கிளப்ப வேண்டும் என்பதற்காக முன்னாள் முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palaniswami அவர்கள் இன்றைக்கு 2 நாட்களாக சட்டமன்றத்திலே இல்லாத குற்றச்சாட்டுகளை கூறி அந்த சட்டமன்றத்தை முடக்க செய்கின்ற முயற்சியில் ஈடுபட்டு அதனாலே என்ன நடந்தது என்பதெல்லாம் நீங்க பாக்குறீங்க. அவர் சொல்றார், எங்களுக்கு முதலமைச்சர் பேசுவதற்கு வாய்ப்பு தரவில்லை என்று. நேற்று எல்லா பத்திரிகையாளர்களும் சட்டமன்றத்திலே தான் இருந்தீர்கள். அவர்கள் வெளிநடப்பு செய்த பிறகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவர்களை மீண்டும் அழைத்து அவர்கள் தங்கள் கருத்துக்களை சொல்வதற்கு வாய்ப்புகளை தாருங்கள் என்று கேட்ட முதலமைச்சர் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். எனவே எங்களுக்கு வாய்ப்பு தரவில்லை என்று அவர் சொல்லுவது அப்பட்டமான பொய்யாகும். அதைப்போல அவர்களை உட்காருங்கள் உட்காருங்கள் என்று சொன்ன சட்டப்பேரவை தலைவர் அவர்களும் எதிர்க்கட்சித் தலைவர் எந்த கருத்தையும் சொல்ல விரும்பினால் சொல்லலாம் என்று சொன்னார். காரணம், எப்பொழுதுமே கேள்வி நேரத்திலே யாரும் எந்த பிரச்சனையும் எழுப்புவது கிடையாது. 0 ஹவர்ல தான் பிரச்சனையை பற்றி எழுப்புவார்கள். ஆனால் இவர்கள் வேண்டுமென்றே கேள்வி நேரத்தையே கெடுப்பதுகின்ற முறையிலே பிரச்சனையை கிளப்பிய போது அவர்கள் எல்லாம் சபாநாயகர் இருக்கையை முற்றுகையிட்ட போது அங்கே சட்டப்பேரவைத் தலைவர், எதிர்க்கட்சித் தலைவர் ஏதாவது பேச விரும்பினால் பேசலாம் என்று கருத்துக்களை சொல்வதற்கு வாய்ப்பை தந்தாரே தவிர அங்கே வாய்ப்பு மறுக்கப்படவில்லை என்பதை தொலைக்காட்சியிலே பார்த்தவர்களுக்கும் தெரியும், இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களாகிய உங்கள் அத்தனை பேருக்கு, ஊடகத்துறையை சேர்ந்தவர்களுக்கு தெரியும். எனவே நாங்கள் ஜனநாயகத்துக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்கிறார் என்பது நீங்கள் தெரியும். கடந்த ஆட்சியில் என்ன நடந்துச்சு? நாங்க எந்திரிச்சாலே வெளியே தூக்கி போற நிலைமை இருந்துச்சு. எங்களை 3 நாட்கள் ஒரு வாரம் என்று சஸ்பெண்ட் செய்கின்ற நிலைமைகள்லாம் இருந்துச்சு. நேற்று மாதிரி நாங்கள் முற்றுகையிட்டு இருந்தோமானால் அன்றைக்கு எங்களை எல்லாம் உடனடியாக ஒரு வாரம் சஸ்பெண்ட் அல்லது தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் இப்படித்தான் சொல்வார்கள். ஆனால் ஜனநாயகத்திலே நம்பிக்கை கொண்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வந்து சட்டமன்றத்திலே தங்களுடைய கருத்துக்களை எடுத்துச் சொல்ல வேண்டும், அதற்கு வாய்ப்பு தர வேண்டும் என்று எண்ணுகிற முதலமைச்சராக இருக்கக்கூடிய காரணத்தாலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவர்களை மன்னித்து திரும்பி நீங்கள் அவர்களை அழைப்பு தாருங்கள், அவர்கள் வந்து தங்கள் கருத்துக்களை சொல்லட்டும் என்று சொன்ன பெருந்தன்மைக்கு சொந்தக்காரர் அவர். ஆனா என்ன சொல்றாங்க, வெளியே வந்து உடனே ஒரு பேச்சு, எங்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு தரவில்லை, முதலமைச்சர் எங்களை பேச அனுமதிக்கவில்லை, சட்டப்பேரவைத் தலைவர் பேச அனுமதிக்கவில்லை, இதையெல்லாம் பத்திரிகைகளை ஊடகங்களிலே சொன்னால் மக்கள் நம்பி விடுவார்கள், மக்கள் ஏமாற்றி விடலாம் என்று தப்பு கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தங்கள் தோல்வியை மறைப்பதற்காக இன்றைக்கு edappadi palaniswamiயும் அவரை சேர்ந்தவர்களும் எத்தனை முயற்சிகள் செய்தாலும் ஜனநாயகத்தை நம்பிக்கை கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் என்றைக்குமே எதிர்க்கட்சிகளை மதிக்கக்கூடியவர் என்பதை தன் இந்த 2 நாட்கள் இந்த சம்பவங்கள் மூலமாக நிரூபித்திருக்கிறார் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள
சார், இது போன்ற முக்கியமான நிகழ்வுகள்ல அவையை ஒத்தி வச்சு விவாதிப்பதற்கு சட்டமன்றத்தில் இடம் இருக்கா இல்லையா சார்?
ஜீரோ அவர்ல வந்து அவையை ஒத்தி வச்சு விவாதிக்கலாம். ஆனால் அது சட்டப்பேரவைத் தலைவருடைய விருப்பத்தை பொறுத்தது. ஜீரோ அவர்ல சொல்லலாம். அல்லது இவங்க முன்னாலேயே வந்து அது கேட்டாங்கன்னா அவையை ஒத்தி வைக்கிறது விசாரிக்க வேண்டும் என்று சொன்னால் கேள்வி நேரம் முடிந்த பிறகு அவையை ஒத்தி வைத்து விசாரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் கேள்வி நேரத்தில் அது கிடையாது. வேண்டுமென்றே கேள்வி நேரத்திலே அவர்கள் பிரச்சனையை கிளப்பினார்கள் என்று சொன்னால் இங்கே ஏதாவது கலாட்டா பண்ணணும். இனிமே அவங்களுக்கு அரசியல் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. மக்கள் மன்றத்திலே தோற்று விட்டோம், மக்கள் நம்மளை புறக்கணித்து விட்டார்கள். எனவே ஏதாவது அரசியல் பண்ணுவதற்கு வாய்ப்பு கிடைக்குமா என்று அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அதுதான் அந்த கேள்வி நேரத்தின் போது அவர் செய்த கலாட்டா. அவங்க அப்போ நாங்கள் பேச அனுமதித்தோம். ஆண்மையில் நம்முடைய பேரவைத் தலைவர் அவர்கள் நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் என்று பேசுவதற்கு அவர்களுக்கு அனுமதி தந்தார். அதுதான் உண்மை. நீங்க எல்லாரும் பார்த்திருக்கீங்க.
சார், இப்ப சமூகத்தை சார் இந்த விவகாரத்துல
சார், இப்ப வந்து காவல்துறை அதிகாரிகள் மட்டும் தான் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் அந்த வருவாய்த்துறை, இந்த விஓ ஆகட்டும், ஆர்ஐ ஆகட்டும், தாசில்தார் ஆகட்டும், இவங்களுக்கு தெரியாம இருந்திருக்காது. இவங்க என்ன வேற எந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
அதாவது உடனடியாக சிபிசிஐடி விசாரணை, அதே போல ஓய்வு பெற்ற நீதியரசர் கோகுல்தாஸ் அவருடைய ஒருநபர் கமிஷன் விசாரணை, இவை இரண்டையும் அமைத்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். யார் தவறு செய்தாலும் அவர் எத்தனை பெரிய பொறுப்பில் இருந்தாலும் அவர்கள் மீது நான் நடவடிக்கை எடுப்பேன் என்று உறுதியோடு சொல்லியிருக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று சொல்லி இந்த போன்ற நிகழ்வுகளுக்கு நாங்கள் ஒருபோதும் இடம் தர மாட்டோம். அவர்கள் யாராக இருந்தாலும் மன்னிக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம். அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி இருக்கிறவர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
சிபிஐக்கு மாற்ற என்ன தயக்கம் சார் அரசுக்கு?
எதுக்கு சிபிஐங்க? இதுக்கு முன்னால் எவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கு. பண்ருட்டியில் நடந்துச்சு. அன்னைக்கெல்லாம் சிபிஐ என்கொயரியா வச்சாங்க, சிபிசிஐடியா வச்சாங்க. அன்னைக்கு என்ன கமிஷன், நீதி விசாரணை கமிஷன் போட்டாங்களா? நாங்க இன்னைக்கு உடனே சிபிசிஐடி என்கொயரி, உடனே கமிஷன், இவ்வளவு போட்டு உடனடியாக நிவாரணம் எல்லாமே செய்திருக்கிற அரசு தலைவர் தளபதியினுடைய அரசு. இது எதுக்கு சிபிஐ கொண்டு நடக்க வேண்டும்?
சார், சாத்தான்குளத்துல 2 பேர் இறந்ததுக்கே நம்ம சிபிஐ என்கொயரி கேட்டோம் சார் லாஸ்ட் இயர்.
எதிர்கட்சிக்கு
அது வந்து இல்லைன்னு சொல்லி மறைச்சாங்க. சாத்தான்குளத்திலே edappadi palaniswami அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அந்த சம்பவத்தை மறைக்க பார்த்தார். அவருடைய சாவை வந்து போலீஸ் தரப்பில் நடந்த சாவு என்று அவர் சொல்லவில்லை. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, சாத்தான்குளம் சம்பவத்துக்கு அதாவது சிபிஐ, அதாவது பென்னிக்ஸ் மூச்சு திணறலால் இறந்தார், ஜெயராஜ் உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறந்தார் என்று அறிக்கை விட்டவர் அன்றைய முதலமைச்சர். ரெண்டு பேருடைய மரணத்தை பற்றி முதல்ல அறிக்கை அப்படி விட்டார். அதனால நாங்க நீதி விசாரணை, சிபிஐ விசாரணை இதெல்லாம் கேட்டோம். ஏன்னா முதலமைச்சரே சம்பவத்தை மறைக்கிறார், அதனால கேட்டோம். அவர்கள் அடித்து கொலை செய்யப்பட்டார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அதை அன்றைய முதலமைச்சர் மறைத்த காரணத்தால் சிபிஐ கேட்டோம். நாங்க இன்னைக்கு எதையும் மறைக்கலையே, தெளிவு மறைவாக எதுவுமே வெளிப்படையாக நாங்கள் இருக்கின்றோம்.
சார், கள்ளக்குறிச்சியை பொறுத்தவரை அந்த பகுதி ஒரு சென்சிட்டிவான ஏரியா.
எனவே சிபிஐ விசாரணை தேவையில்லை.
அடிக்கடி அங்க கள்ளச்சாராயம் விற்குது, அங்கே காய்ச்சறாங்கன்னு தொடர்ந்து இருக்கு. குறிப்பா அந்த கல்வராயன் மலை அப்படின்னாவே அங்க கள்ளச்சாராயம் தான் காய்ச்சறாங்கன்னு அந்த பகுதி மக்களே சொல்றாங்க. இப்படி இருந்தும் அரசு இந்த 1 இயர் பேக் உள்ள இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்காத இந்த இறப்புக்கு காரணம்னு குற்றச்சாட்டு.
இதுல வந்து கள்ளச்சாராயம் மெத்தனால் கலவை கலந்து ரசாயன கலவை சாப்பிட்டதால் வந்தது. எனவே கள்ளச்சாராயம் காய்ச்சுவது எங்கே கவனத்துக்கு வந்தாலும் ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. பல வழக்குகள் போடப்படுகின்றன, பலர் மீது குண்டாஸ் வழக்குகளும் போடப்பட்டிருக்கின்றன, அதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. எனவே நிச்சயமாக அரசு கள்ளச்சாராயத்தை அனுமதிக்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து அது தேவையில்லாத ஒன்று. கள்ளச்சாராயம் காய்ச்சுவது தடுக்கப்பட வேண்டும் என்பதிலே எல்லாரையும் விட அக்கறை கொண்ட அரசு எங்களுடைய
சார்
சார்,
முதலமைச்சருடைய அரசு.
இந்த சம்பவம் சார், சார் சார் சிவானா ஒரே நிமிஷம்
ஓராண்டுக்கு முன்பாகவே
சார், இந்த நிகழ்வுக்கு அப்புறம் தான் கிட்டத்தட்ட 1000 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க
அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்
ஒருத்தர்
சார். இந்த நிகழ்வுக்கு அப்புறம் தான் கிட்டத்தட்ட 1000 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட எல்லாமே தகவல் வருது. ஏன் இத்தனை நாளா இந்த அரெஸ்ட் பண்ணல? இப்ப இன்னைக்கு எல்லா மாவட்டத்திலையும் வடமண்டலம் போட்டு சொல்லி ஒவ்வொரு மாநிலத்தில மாவட்டத்திலையும் வந்து இத்தனை கள்ளச்சாராய வியாபாரிகள் கைது கைதுன்னு இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் வருது.
இல்லைங்க,
ஏன் இத்தனை நாளா செயல்படாம இருந்தாங்க?
அதாவது வியாபாரிகள் என்று தெரிந்து யார் யாரெல்லாம் இப்ப சம்பவத்துக்கு பிறகு தெரிய வருகிறதோ அவர்கள் முன்னாலேயே அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்கு. எத்தனை கேஸ் இருக்குன்னு ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் போய் பாருங்க. எத்தனை குண்டாஸ் அவர்கள் மீது போடப்பட்டிருக்கிறது, குண்டத்தடை சட்டத்தில் அவங்க மேல வழக்கு போடப்பட்டிருக்கு. எதுவுமே மறைக்கப்படவில்லை. ஏன்னா நாங்க மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பல வழக்குகள் இருக்கின்றன, அவற்றின் விவரங்கள் வேண்டும் என்றால் தர்றோம். நிறைய வழக்குகள்
சார்,
சார் சார்
போட்டிருக்கு
ஓராண்டுக்கு முன்பாகவே அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ரொம்ப கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்காரு. அது மேல் நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த 50 பேர் மரணத்தை தடுத்திருக்கலாம் அப்படிங்கிறது அதிமுக குற்றச்சாட்டு.
சார். கவன ஈர்ப்பு தீர்மானம் அவர் கொடுத்திருக்கிறது. அது வந்து பற்றி அவையிலே நான் பார்த்தா தான் தெரியும். இன்னொன்னு சொல்லுகிறோம், எங்களுடைய கவனத்துக்கு வந்து நாங்க யாருங்க கள்ளச்சாராயத்தை அனுமதிக்கணும்? எங்களுக்கு என்னங்க தேவை? எங்களுடைய முதலமைச்சருக்கு என்ன அவசியம்? நாங்க ஏன் கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு குழந்தையாக இருக்கணும்? அதுல எங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. நாங்கள் அதை முற்றும் எதிர்க்கின்றவர்கள். எனவே நிச்சயமாக கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதிலே எல்லாரையும் விட அக்கறையுள்ள அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு. எனவே இதுல யாரும் அரசியல் செய்வதற்கு நாங்கள் நிச்சயமாக இடம் கொடுக்க மாட்டோம்.
சார் சார் இந்த சம்பவம் வந்து ஏதோ தெரியாத இடத்துல நடக்கல. ஒரு கோர்ட் பக்கத்துல, கவர்மெண்ட் ஆபீஸ் இருக்கிற பக்கம் ஒரு 300 மீட்டர் பக்கத்துல நடந்திருக்கு. ஹார்ட் ஆஃப் the down நடந்திருக்கு. இப்படி ஒரு சம்பவம் போலீஸ்க்கு தெரியலன்னா இது ஒரு முழுக்க முழுக்க தோல்வி தானே சார்?
உள்ள ஐஜி போலீஸ் ஐஜி என்ன பண்ணுவார் இங்க இருந்துக்க?
ஐபியோட தோல்வி, போலீஸோட தோல்வி, அரசோட தோல்வியா தானே பார்க்கணும்.
ஐபிஐ தோல்வி
ஐபி உளவுத்துறையோட தோல்வி,
IB intelligence.
சார்.
போலீஸோட தோல்வி.
உளவுத்துறை அப்பப்ப தகவல் கொடுத்தானுங்க எல்லாரையும் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அதை அப்புறம் எப்படி தோல்வியாக முடியும்? திடீர்னு கொண்டு வந்ததுல ஏதோ தப்பா கலந்து அவங்க குடிச்சிருக்கிறாங்க, அதனால ஏற்பட்ட விபத்து. அதை வந்து நாங்கள் உடனடியாக உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறோமே தவிர
சார், திமுக தொடர்பு இருக்கிறதா edappadi palaniswami சொல்றாங்க. அங்க இருக்கவங்க திமுக.
அதை நிரூபித்தால் நாங்கள் எந்த நடவடிக்கைகள் உட்பட தயார்னு எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்லியிருக்காங்க. 2 பேர் பேரை சொல்லி சொன்னாங்க. அவங்க ரெடியா தயாரா இருக்காங்க. அவங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நிரூபித்தால் நாங்கள் வந்து நான் பதவியே ராஜினாமா பண்றோம் அவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா அவங்க மேல நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், நாங்க வந்து மான நஷ்ட வழக்கு போடுவோம் என்பதையும் அவர்கள் சொல்லுகிறார்.
சார்
சார்
மெத்தனால் மூவ்மெண்ட் வந்து சிறுகளுக்கு வருது, ஆலைகளுக்கு வருது, சட்டப்படி வர்றது. அதுல சிலது எப்படியோ தவறுதலாக வெளியேறி விடுகிறது. அதை இனிமேல் முழுமையாக கண்காணிப்பதற்கு உரிய நடவடிக்கைகள் இது அரசு செய்யும். மெத்தனால் கலவையும் அந்த ரசாயன கலவையும் கிடைக்காதபடிக்கு நாங்கள் நிச்சயமாக உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வோம்.
சார் 2 ஆண்டுகள்ல 80 மரணம்.
சார், நிறைய உறுப்பினர்கள் வந்து இந்த கள்ளுக்கடை, நான் கள்ளுக்கடை திறக்காதனாலதான், ஏன்னா இது வந்து 12 மணிக்கு திறக்கிறாங்க ஒயின் ஷாப், அதே மாதிரி ரேட் அதிகமா இருக்கறனால
சார், காலையில திறந்தா காலையில இருந்து குடிக்க வச்சிட்டீங்கன்னு சொல்றீங்க, இல்லைன்னா இது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள திறக்கணும் அப்பதான் சொல்றீங்க.
இல்ல கள்ளுக்கடை திறக்கிறது இது பண்ணிருக்காங்களேன்னு.
ஒருத்தர் வந்து காலையில தொடங்குறீங்க, ஒருத்தர் 12 மணிக்கு தொடங்குறீங்க.
இல்ல சார், அதிக விலை வாங்குறாங்க சார்.
ஒவ்வொருத்தருக்கும்
எம்ஆர்பியை விட அதிக விலை வாங்குறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
அது எங்க அது அப்படி இருந்தா சொல்லுங்க.
தமிழ்நாடு முழுவதுமே அதான் சார்.
தமிழ்நாடு முழுவதும் எம்ஆர்பியை
இல்ல, அண்டை மாநிலம் மாதிரி கேரளா மாதிரி பண்ணிட்டு போயிடலாம்ல. கேரளா வந்து சரி, கள்ளுக்கடை
விட நாங்க அதிக விலை வாங்க மாட்டோம்.
யாரு சார்?
திறப்பதற்கு என்ன, நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ள அப்படின்னு பேசியிருக்காங்க. கள்ளுக்கடையை திறப்பதற்கு என்ன தயக்கம்? ஏன்னா அதுவும் நீங்க அரசு மதுபான கடை விற்கிறவங்க அது மதுன்னு தெரியும், அதை விற்கிறவங்க ஏன் கள்ளுக்கடையை வந்து அது மது ஏன் விற்க மாட்டேன்றீங்க?
கள்ளுக்கடை திறக்க வேண்டிய அவசியம் இப்போது எழவில்லை. எழுந்தால் அதை பற்றி பார்ப்போம்.
Okay sir.
Sir 2 ஆண்டுகள்ல 80 மரணம். இது போன்று மீண்டும் நடக்காம இருக்க அரசு தயாரா இருக்குதா?
நிச்சயமாக அரசு இயந்திரம் முழுவீச்சிலே செயல்படும். நிச்சயமாக இது போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடக்காமல் எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உரிய நடவடிக்கைகளை எடுப்பார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.